நேற்றைக்கு முன்தினம் பாத்தீங்கன்னா நிர்மலா சீதாராமன், அதாவது நம்மளுடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு பெரிய இன்ப அதிர்ச்சியை வந்து கொடுத்திருக்காங்க. என்னன்னா, GSTல வந்து நிறைய மாற்றங்களை கொடுத்திருக்காங்க. இதுல இல்லத்தரசிகளுக்கு பெரும் சந்தோஷத்தை கொடுக்க அளவுக்கு இது கண்டிப்பா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது மட்டும் இல்லாம மக்கள் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, வரியே இல்லாத பொருட்களுக்கு வரி போட்டுட்டு இப்ப குறைக்கிறேன்னு சொன்னா என்ன அர்த்தம்? தீபாவளிக்கு வந்து குழந்தைங்களுக்கு சாக்லேட் கொடுத்து ஏமாத்துற மாதிரி தீபாவளிக்கு வந்து பரிசா கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் இதுல எது எதுக்கு சுத்தமா வரியே இல்ல, 0% GSTயா மாத்திருக்காங்க. எது எதுக்கெல்லாம் கம்மி பண்ணிருக்காங்க. இப்போ வந்து ஒரே ரெண்டே ரெண்டு ஸ்லாட் தான், 5%, 12%. இந்த ரெண்டு ஸ்லாட்டும் லக்ஸுரி திங்ஸுக்கு வந்து 40% வந்து gst போட்டிருக்காங்க. அது எது இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம ஒன்னொன்னா உங்களுக்கு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எதுக்கெல்லாம் 0 gst அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். UHT milk, roti, paratha, sweets, chocolates, coffee, sauces and biscuits, இதுக்கு எல்லாமே 0%. ஹெல்த் அண்ட் லைஃப் இன்சூரன்ஸ்க்கு வந்து இதுக்கு முன்னாடி டாக்ஸ் போட்டிருந்தாங்க, இனி வந்து டாக்ஸ் கிடையாது. அடுத்து ஸ்டேஷனரி பொருட்கள் இருக்கு இல்லையா, பசங்க படிக்கக்கூடிய எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுதோ அந்த பொருட்கள் எல்லாத்துக்கும் maps, charts, globes, pencils, sharpeners, crayons, pastels, exercise books and note books, eraser, இந்த மாதிரி பட்ட ஐட்டங்களுக்கு 12%ல இருந்து இனி வந்து நோ டாக்ஸ், அதாவது டாக்ஸ் ஃப்ரீ. ஹேர் ஆயில், அதாவது நம்ம வீட்டில் அன்றாடம் யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள், hair oil, shampoo, tooth paste, toilet soap bar, tooth brushes, shaving cream, இதெல்லாம் வந்து 18லேருந்து 5%க்கும், butter, ghee, cheese and dairy spreads இது வந்து 12% 5%க்கும், pre package napkins, bhujia and mixtures, utensils, feeding bottles, napkins for babies and clinical nappies, shaving machines and parts, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 12% 5% மாற்றிருக்காங்க. நாப்கின்ஸ் ஃபார் பேபிஸ்க்கு வந்து 18% வந்து 5%க்கு மாற்றிருக்காங்க. அடுத்து அக்ரிகல்ச்சருக்கு யூஸ் ஆகக்கூடிய டிராக்டர் டயர்ஸ் அண்ட் பார்ட்ஸ், இது வந்து 18லேருந்து 5க்கும், tractors, specified biopesticides, micro nutrients, drip irrigation system and sprinklers, agriculture, horticultural or forestry machines for soil preparation, cultivation, harvesting and threshing, இது எல்லாமே வந்து 12%ஆக இருந்ததை 5%ஆக வந்து கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து அக்ரிகல்ச்சர் விவசாயம் பண்ணக்கூடியவங்களுக்கும் ரொம்ப ஒரு உதவியா இருக்கும். அடுத்து இண்டிவிஜுவல் ஹெல்த் அண்ட் லைஃப் இன்சூரன்ஸுக்கு வந்து 18%ஆக கொடுத்துருந்தாங்க. இப்போ வந்து அது வந்து டாக்ஸ் ஃப்ரீ, ஒரு டாக்ஸே கிடையாது. அப்புறமா மெடிக்கல் யூஸ் பண்ணக்கூடிய நமக்கு எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குல்ல, thermometer, medical grades oxygen, all diagnostic kit, rations, feeding bottles, napkins for babies, clinical diapers, corrective spectacles இது எல்லாமே பார்த்தீங்கன்னா 12%ல இருந்து 5%க்காக கொடுத்துருக்காங்க. அப்புறமா வெஹிக்கிள்ஸ், டூ வீலர், ஃபோர் வீலர்னு பார்க்கும்போது petrol and petrol hybrid, LPG, CNG cars இது எல்லாமே வந்து not exceeding 1200 cc and 4000 mm. மற்றதுக்கு பார்த்தீங்கன்னா 28% 18%க்கும், diesel and diesel hybrid cars, அப்புறமா three wheeled vehicles, motor cycles, motor vehicles for transport of goods இது எல்லாமே 28%ல இருந்து 18%ஆக மாற்றி கொடுத்துருக்காங்க. Diesel and diesel hybrid cars வந்து not exceeding 1500 cc. அப்புறம் ஹோம் அப்ளைன்சஸ் இருக்கு இல்லையா, air conditioner, television above 32 inch, monitors and projectors, dish washing machines இதெல்லாமே நம்ம ஹோம் அப்ளைன்சஸ் இருக்கு. இது வந்து இந்த ஹோம் அப்ளைன்சஸ்க்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா 28% கொடுத்துருந்தாங்க ஃபர்ஸ்ட் gst. இப்போ வந்து இதை 18% கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. இதுவும் வந்து இல்லத்தரசிகளுக்கு சந்தோஷம் கொடுக்குற விஷயமா இருக்கும் அப்படின்ட்டு நிதியமைச்சர் சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா tobacco products, pan masala, tobacco, cigarettes, non alcoholic and carbonated fruit drinks, premium motorcycles above 350 cc, yachts, private aircraft and luxury vehicles, lottery tickets, betting, gambling, horse racing and admission to casinos, race clubs and IPL. அதாவது டிக்கெட் வாங்கி நம்ம மேட்ச் எல்லாம் பார்க்க போகலாம், ஃபுட்பால் மேட்ச், அதுக்கு எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா டொபாக்கோ ப்ராடக்ட்ஸ் எல்லாத்துக்கும் 28லேருந்து 40% வரைக்கும் போட்டிருக்காங்க டாக்ஸ். இந்த gst மாற்றத்தினால மக்களிடையே வந்து சில பேருக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்குற மாதிரியும், சில பேருக்கு வந்து ஏற்கனவே வரி இல்லாத பொருட்களுக்கே வரி போட்டாங்க, அப்புறம் அதை இல்லைன்னு இப்ப சொல்றாங்க, இதென்ன வந்து குழந்தைங்களுக்கு சாக்லேட் கொடுத்து ஏமாத்துற மாதிரி அப்படிங்கிற மாதிரி சில பேர் சொல்றாங்க. இந்த வரி விதிப்பு, வரி குறைப்பை பத்தி, gst கம்மி பண்ணிக்கிறத பத்தி மக்களாகி நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.